கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நேற்றைய தினம் புதன்கிழமை வன்னியர் தெரு காலடிப்பேட்டை அன்பர்கள் அவர்கள் பகுதியில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகருக்கான 31ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து அந்த நிகழ்வை கொண்டாடுவதற்கு நமது அறக்கட்டளையை அணுகி நிதியளித்தனர். அதன் பேரில் காலடிப்பேட்டை அன்பர்கள் சார்பாக நமது அறக்கட்டளை மூலமாக சடையங்குப்பம், குப்பமேடு, தாளங்குப்பம் ஆகிய பகுதிவாழ் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை இவ்விதமாக கொண்டாட விரும்பிய வன்னியர் தெரு காலடிப்பேட்டை அன்பர்களுக்கு பாராட்டுதல்களையும் மனமார்ந்த நன்றியையும் அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது போன்ற தங்கள் கொண்டாட்டங்களில் ஏழை எளிய மக்கள் பசியாற்றுவிப்பதை பற்றி வள்ளல் பெருமான் பின்வருமாறு ஜீவகாருண்யத்தில் குறிப்பிடுகின்றார். சம்சாரிகள் விவாக முதலிய விசேஷ காரியங்களில் பந்தலை அலங்கரித்தும் அவ்விடத்தில் வேறு வேறு சடங்குகளை செய்வித்தும் ஆடல் பாடல் வரிசை ஊர்வலம் முதலிய வினோதங்களையும் அப்பவர்க்கம் சித்ரான்னம் முதலிய பெருமைப்பாடுகளை நடத்தியும் எக்களிப்பில் அழிந்திருந்த தருணத்தில் பசித்த ஏழைகள் முகத்தை பார்க்கவும் சம்மதிக்கவில்லை. இப்படிப்பட்ட சந்தோஷ காலத்திலும் தமக்காயினும் தமது மக்கள் துணைவர் முதலியோர்க்காயினும் ஒவ்வொரு ஆபத்தும் நேரிடுகின்றது. அப்போது அவ்வளவு சந்தோஷத்தையும் இழந்து துக்கப்படுகிறார்கள். இப்படி துக்கப்படும் போது அலங்காரம் செய்த பந்தலும் சங்கல்ப விகல்பமான சடங்குகளும் ஆடல் பாடல் வாத்தியம் வரிசை ஊர்வலம் முதலிய வினோதங்களும் அப்பவர்க்கம் சித்ரான்னம் முதலிய பெருமைப்பாடுகளும் அந்த ஆபத்தை தடை செய்ய கண்டதில்லை. அந்த சுபகாரியத்தில் உள்ளபடியே பசித்த ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து பசியை நீக்கி அவர்கள் அகத்திலும் முகத்திலும் கடவுள் விளக்கத்தையும் கடவுள் இன்பத்தையும் வெளிப்படச் செய்திருந்தார்களானால் அந்த விளக்கமும் இன்பமும் அத்தருணத்தில் நேரிட்ட ஆபத்தை நீக்கி விளக்கத்தையும் இன்பத்தையும் சத்தியமாக உண்டு பண்ணும் அல்லவா? ஆகலில் விவாக முதலிய விசேஷ செய்கைகளிலும் தங்கள் தங்கள் தரத்திற்கு ஒத்தபடி பசித்தவர்களது பசியை ஆற்றுவித்து திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுவது முக்கியம் என்று அறிய வேண்டும். இவ்வாறு குறிப்பிடுகின்றார். எனவே அந்த அன்பர்களைப் போன்றே தங்கள் இல்ல ஊர் விழா தினங்களில் மிகவும் ஏழை எளிய மக்களின் பசிப்பிணியை நீக்கி தங்களின் விழாக்களை கடவுள் வழிபாடாக செய்ய விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம்.
பாடிய வேதங்கள் தேடிய பாதம் பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். பாடிய வேதங்கள் தேடிய பாதம் பத்திசை பத்தர்க்கு தித்திக்கும் பாதம். நாடிய மாதவர் நேடிய பாதம், நாடிய மாதவர் நேடிய பாதம், நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம், நாயக பாதம்.
ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம். வாரா வரவாகி வந்த பொற்பாதம், வாரா வரவாகி வந்த பொற்பாதம், வஞ்ச மனத்தில் வசியாத பாதம், வசியாத பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம், அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். ஆராமுதாகி அன்னிக்கும் பாதம், அன்பர் உளத்தே அமர்ந்தருள் பாதம். நாராயணன் விழி நன்னிய பாதம், நாராயணன் விழி நன்னிய பாதம், நான் புனை பாடல் நயந்த பொற்பாதம், நயந்த பொற்பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம், நாத முடிவில் நடிக்கின்ற பாதம். நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம், நாத முடிவில் நடிக்கின்ற பாதம். வல்லவர் சொல்லெல்லாம் வல்லப்பர் பாதம், வல்லவர் சொல்லெல்லாம் வல்லப்பர் பாதம். மந்திர யந்திர தந்திர பாதம், தந்திர பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம். எச்சமயத்தும் இலங்கிய பாதம், எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்குமம் பாதம். எச்சமயத்தும் இலங்கிய பாதம், எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்குமம் பாதம். அச்சம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட பாதம், அச்சம் தவிர்த்தென்னை.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.